பல்வேறு ஊடகங்களிலும் விரிவான கவனத்தை ஈர்த்திருந்த கட்டுக்குருந்த STF பயிற்சி முகாமில் நடைபெற்ற பயிற்சியை நிறைவு செய்து வெளியேறும் அணிவகுப்பு நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் கடந்த 27ஆம் திகதி நடைபெற்ற கூட்டத்தில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கலந்தாலோசித்துள்ளது. அமைச்சரின் இந்த கூற்றை வன்மையாக கண்டித்துள்ள இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம், அமைச்சரின் இந்த கூற்று அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் குற்றவியல் நீதி தீர்ப்பு கட்டமைப்பை நிர்வகிப்பதற்காக நிறுவப்பட்டுள்ள நடைமுறைகளுக்கு முற்றிலும் முரணானது என வலியுறுத்தியுள்ளது. மேற்கோள் ஆரம்பம். குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனை விதிப்பது உள்ளிட்ட நீதியை நிலைநாட்டும் செயற்பாடு அரசியலமைப்பில் வரையறுக்கப்பட்டுள்ள நீதிமன்ற எல்லைக்குள் மாத்திரமே இடம்பெறுகின்றது. அத்தகைய செயற்பாடுகள் சட்டத்திற்கு அமைவாக முன்னெடுக்கப்படுகின்ற பூரண விசாரணை மற்றும் நியாயமான வழக்கு விசாரணை உள்ளிட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டதாக அமைய வேண்டும். அண்மை காலமாக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோர் மேற்கொண்ட சட்டவிரோத கொலைகள், கைது செய்யப்பட்ட நிலையில் இடம்பெற்ற மரணங்கள், துன்புறுத்தல் சம்பவங்கள் என்பவற்றில் ஏற்பட்டுள்ள அபாயகரமான அதிகரிப்பை கவனத்திற்கொள்ளும் போது அமைச்சரின் இந்த கூற்று ஊடாக நீதி, தண்டனை விதிப்பு, தண்டிக்கும் நீதிமன்றத்தின் விடயதானங்களுக்கு அப்பாற்பட்ட உரிய நடைமுறைக்கு இணங்காத தாந்தோன்றித்தனமாக நிர்வகிக்கக்கூடிய செயற்பாடு என்ற அபாயகரமான நிலைப்பாடு ஏற்படுகின்றமை தெளிவாகின்றது. மேற்கோள் நிறைவு. பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு பொறுப்பானவர் என்ற வகையில் பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அமைச்சர் கட்டுப்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவிக்கின்றது. தவறாக வழிநடத்தும் கூற்றுக்களை தொடர்ச்சியாக பிரசாரம் செய்வதனூடாக மக்களின் நம்பிக்கை சீர்குலைவது மாத்திரமன்றி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோரும் தவறாக வழிநடத்தப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேற்கோள் ஆரம்பம். அமைச்சரின் கூற்று உடனடியாக மீளப்பெறப்பட வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கடுமையாக வேண்டுகோள் விடுக்கின்றது. அமைச்சர் டிரான் அலஸ் தண்டனையிலிருந்து விடுபடுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் சட்டவாட்சியை பொருட்படுத்தாமலும் மீண்டும் தெரிவிக்கும் கருத்துக்களூடாக அவர் தொடர்ச்சியாக அந்த பதவியை வகிப்பதற்கு தகுதியற்றவர் என்பதை காண்பிப்பதால் அவரை உடனடியாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவியிலிருந்து அகற்றுமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அதிமேதகு ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுக்கின்றது. மேலும் ஸ்தாபிக்கப்பட்ட சட்ட நடைமுறை விடயதானங்களுக்கு உட்பட்டு முன்னெடுக்கப்படும் தண்டனை விதிப்பதற்கான அதிகாரம் முழுமையாக நீதிமன்றத்திடம் காணப்பட வேண்டும் என தூய்மையான கோட்பாட்டினை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது. இதனை தவிர எந்த ஒரு பண்புள்ள நீதி கட்டமைப்பும் பின்பற்ற வேண்டிய சட்டம், சர்வதேச கோட்பாடுகளால் உறுதி செய்யப்பட்ட நீதியான செயற்திறன் மிக்க விசாரணைகளுக்கு உட்படுவதற்கும் நியாயமான வழக்கு விசாரணையை பெற்றுக்கொள்வதற்கும் குற்றம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அனைவருக்கும் உள்ள அடிப்படை உரிமையை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மேற்கோள் நிறைவு.